அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, திடீர்னு ரீசார்ஜ் தீர்ந்துருச்சேய்யா. இப்போ என்ன பண்ணுறது? ஒரு மாதத்துக்கு முழுசாக முந்நூற்றி ஐம்பது ரூபா வைக்க வேண்டியதாக இருக்குது. இத்தனைக்கும் நம்ம நெட்டே யூஸ் பண்ணுறதில்ல. யாருக்காவது ஒரு மெசேஜ், எப்போயாச்சும் ஃபோன் கால் பண்ணுறோம். ம் அநியாயமாக இருக்கே ஐயா. ம் நெட்டே யூஸ் பண்ணாமல் ஆனால் நெட்டுக்கான காசை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபா நம்ம கையில் இல்லையே ஐயா, வெறும் நூறுரூவா தானே இருக்குது. இப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எங்கே போகிறது? யாரை கேட்குறது? அம்மா, செல்ஃபோனை கையில் வச்சுட்டு பயங்கரமாக புலம்பிகிட்டு இருக்க. ஏப்பா, நான் புலம்புறது உனக்கு விளையாட்டாக இருக்குது இல்லை? இப்போ நான் நீ புலம்புறது விளையாட்டுன்னு சொன்னனா? இல்லைப்பா, கேட்டியே, அதுக்கு நான் பதில் கேட்டேன். பதில் எப்படி கேட்பாங்க? அதை சொல்ல தானே செய்வாங்க. ஆஹா, இவங்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுப்பா. அது வேறு ஒன்றும் இல்லைப்பா, திடீர்னு செல்ஃபோனில் ரீசார்ஜ் தீர்ந்து போச்சு தான்ப்பா. முந்நூற்றி ஐம்பது ரூபா வேணும் ஒரு மாதத்துக்கு. அதுவும் ஒரு நேரத்தில் முப்பது நாள் இருந்துச்சு. இப்போ அதையும் ரெண்டு நாள் குறைச்சி இருபத்தெட்டு நாளாக்கி அநியாயம் பண்ணுறாங்கப்பா. இனிமே நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏப்பா, முந்நூற்றி ஐம்பது ரூபா நீ தர்றேங்கிறியா? ஏன் என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கியா என்ன நான் உனக்கு கொடுக்கறதுக்கு? ஆஹா, அவசரப்பட்டு கேட்டுட்டேன் ஐயா. நான்லாம் கொடுக்க மாட்டேன், ஆனால் கொடுக்க வேண்டியவங்க கொடுப்பாங்க. ஏப்பா, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவேன்ப்பா. இனிமே ரீசார்ஜ் பண்ணால் தனித்தனியாக பண்ணணும்னு ஒரு ஸ்கீம் வந்திருக்கு. தனித்தனியானா? ரீசார்ஜ் தனியாக, எஸ்எம்எஸ் பேக் தனியாக, நெட்டு தனியாக. உனக்கு எது தேவையோ அதை மட்டும் நீ ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஆஹா, அருமையாக இருக்கையா. நமக்கு நெட்டே தேவையில்லை, பேசுகிறதுக்கும் எஸ்எம்எஸ்க்கும் போதும். எஸ்எம்எஸ் கூட வேணாம், பேசுகிறதுக்கு இருந்தால் போதுமே ஐயா. ரொம்ப காசு மிச்சமாகுமே. அதுதான் அப்படி ஒரு ஸ்கீம் கொண்டு வர போகிறாங்க. தனித்தனியாக யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதை அவங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ முழுசாக ரீசார்ஜ் பண்ணுறவங்க சிலர் நெட்டு யூஸ் பண்ணுறது கிடையாது, சிலர் எஸ்எம்எஸ் யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போது அது அவங்களுக்கு வேஸ்ட்டு தானே. அதனால் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணிக்கலான்ற மாதிரி இப்போ ஒரு ஸ்கீம் வரப்போகுது. ஆஹா, கேட்குறதுக்கே காதில் தேன் பாஞ்ச மாதிரி இருக்கேப்பா. எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி. இன்னொன்று இருக்குது. எப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா. ஏன் பறக்கிற? சொல்கிறேன். ஏற்கனவே நாமெல்லாம் செல்ஃபோன் வந்த புதுசில் அவசரத்துக்கு பத்து ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுவோம், ஞாபகம் இருக்கா? ஆமாப்பா, அது ஒரு பொற்காலம். என்ன பண்ணுறது, இப்போது சாதாரணமாக பேசணுன்னாலே வெறுமனே சின்ன ரீசார்ஜ்னு சொல்லி நூறுரூவா பிடுங்குறாங்கப்பா. இனிமே அந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த பத்து ரூபா ரீசார்ஜையும் கொண்டு வர சொல்லி இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வந்துருச்சுன்னா ஆத்திர அவசரத்துக்கு இனிமேல் நம்ம பத்து ரூபாய்க்கே ரீசார்ஜ் போட்டுக்கலாம். ஆஹா, பத்து ரூபாய்க்கே பண்ணிக்கலாமா? அப்போ தீர தீர பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் காரணமான ட்ராய் அப்படிங்கிற அமைப்புக்கு நன்றி சொல்லணும். என்னது ட்ராயா? ஏப்பா அது யாரு?